ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் 2, கீதையின் உட்பொருட் சுருக்கம், பதம் 70. அபூர்யமானாம் அச்சல பிரதிஷ்டம் சமுத்திரமாபக பிரவிசந்தி யத்வத் தத்வத் காமாயாம் பிரவிசந்தி சர்வே ச சாந்திமாப்னோதி ந காமகாமி. டிரான்ஸ்லேஷன்: ஆசைகளின் தொடர்ந்த பெருக்கால் பாதிக்கப்படாதவன் மட்டுமே தொடர்ந்து நதிகளின் பெருக்கால் புகப்பட்டாலும் அமைதியாக என்றும் இருக்கும் கடல் போல அமைதியை அடைய முடியும். இத்தகு ஆசைகளை பூர்த்தி செய்பவன் அமைதியை அடைய முடியாது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இதில் பிரபுபாதர் பகவான் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத விளக்கமாக சொல்கிறாரு. எப்போதுமே நீர் நிறைந்திருந்தாலும் கூட, குறிப்பாக தொடர்ந்து மழைக்காலத்தில் நதிகள்லேருந்து கடலுக்கு மேலும் மேலும் நீர் பெருக்கம் ஏற்படும். ஆனால் நிலையான கடல் அதே மாதிரி இருக்கும். அது கிளர்ச்சி அடையவோ தன்னுடைய எல்லைகளை தாண்டுவதோ இல்லை. அது மாதிரி கிருஷ்ண உணர்வில் பக்தியில் நிலை பெற்றவனுடைய விஷயத்திலும் ஆசைகள் தொடர்ந்து வந்தாலுமே தன்னுடைய உயர்ந்த கிருஷ்ண பக்தியினால் பக்தனொருவன், தூய பக்தனொருவன் இத்தகு ஆசைகளால் பாதிக்கப்படுவதே இல்லை. ஏன்னா பகவான் அந்த பக்தனுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்வதால் அவனுக்கு எதுவுமே அவசியம் இல்லை. தன்னிலேயே நிறைவு பெற்ற ஒரு கடலை போல உள்ளவன்தான் தூய பக்தன். கடலில் நதிப்பெருக்கு வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி அந்த பக்தன்கிட்டையும் ஆசைகள் வரலாம். ஆனால் அந்த ஆசைகளால் கிளர்ச்சி அடையாமல் தன்னுடைய செயல்களில் உறுதியாக இருக்கிறவன் தான் தூய பக்தன். இதுதான் ஆசைகள் இருந்தாலும் கூட ஜடப்புலன் இன்பத்திற்கான எல்லா ஏக்கங்களையும் அறவே அற்றவனாக அந்த பக்தன் இருப்பான். எப்படி கடல் நிலையாக இருந்து அமைதியாக நதிகள் புகுந்தாலும் கிளர்ச்சி அடையாமல் இருக்குதோ, அது மாதிரி தூய பக்தனும் நிலையாக இருந்து அமைதியாக அவனுடைய பக்தியை மட்டும் செய்வான். மேலும் சொல்லப்போனால் முக்தியை கூட அந்த பக்தன் ஆசைப்படுவது இல்லை. இப்படி எந்த ஆசைகளுமே இல்லாத கிருஷ்ண பக்தன் பக்குவமான அமைதியில் நிலை பெற்று இருக்க முடியும் அப்படின்னு பகவான் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறாரு. பக்தி இல்லை அப்படின்னா ஆசைகள் நம்மைய ரொம்ப பாடாப்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹரி போல்.